Chennai city urban health மிஷனுக்கு கீழே டி அடிக்ஷன் சென்டரில் இருக்கக்கூடிய பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்பதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த வேகன்சி இருக்குது. இது கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்கக்கூடிய பணியிடங்கள். ஐந்து Counseller/ சைக்காலஜிஸ்ட் பணியிடமும் ஐந்து சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கர் பணியிடமும் இருக்குது. இதற்கு சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் நாற்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எம்ஏ, எம்எஸ்சி சைக்காலஜி, அதே மாதிரி அப்ளைடு சைக்காலஜி, கிளினிக்கல் சைக்காலஜி, அதே மாதிரி கவுன்சிலிங் சைக்காலஜி போன்ற துறைகளில் டிகிரி முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். M A social work, medical psychiatry போன்ற இதில் வந்து கோர்சஸ் முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் யாராவது சைக்காலஜி ரிலேட்டட் கோர்சஸ் ஏதாவது முடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.